யங்ஸ்டர்ஸ் ப்ளஸ் சீனியர்ஸ், அதாவது பெரியவங்க, சின்ன பசங்க, இவெல்லாம் அடுத்த ஜென்ரேஷன் பீப்புள், இவங்கெல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுன்றது வந்து நிறைய இடத்துல வந்து சிக்கல்களாக இருக்கு. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இங்க வந்து பெரியவங்க ரொம்ப நாளா வந்து சமுதாயத்துல வந்து இருந்தவங்களும் பிளஸ் இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன் இத்தனை பேரை பாக்குறது வந்து ரொம்ப எனக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன்னா இணைஞ்சு செயல்பட்டா வந்து சமுதாயம் வந்து இன்னும் நல்லா மேல முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனிப்பட்ட முறையில ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கலாம். நம்மளோட பிஸ்னஸ் ரீதியா வந்து நமக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் சேர்ந்து வராம இருக்கலாம். ஆனா சமுதாயம்னு வரும்போது எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்பட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளோட அடையாளத்தை வந்து இன்னைக்கு வந்து இழந்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நேரத்துல ஒன்னா இருந்து செயல்படுவோம், நல்லா முன்னேறலாம். சரிங்களா? நல்ல விஷயங்களை செய்வோம். ஏன்னா தீய செயல்களை செஞ்சோம்னா எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? அது வந்து நம்மளோட எண்ணமே நம்ம அதுவா இருக்காது, ஆனா அது நோக்கி கொண்டுட்டு போயிடும் அப்படியே நம்மளோட. ஸோ அதனால நல்ல செயல்கள்லாம் செய்வோம், சமுதாயத்தை முன்னேற்றுவோம். சமுதாயத்துல நலிந்தவர்களுக்கு எந்த விதத்துல நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது வந்து எப்பயுமே நம்மளோட உணர்வு இருந்துகிட்டே இருக்கணும். சரியா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தனிப்பட்ட முறையில நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்க போறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம குடும்பத்தை காப்பாத்துறோம். அதுக்கு அடுத்தது வந்து சமுதாயத்துக்கு நம்ம எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்கணும். அப்பதான் சமுதாயம் முன்னேறும். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றுபட்டு செயல்படுவோம், அருமையா முன்னேறுவோம். சரி, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. முசிறியை பார்க்கும்போது எனக்கு இப்ப தோணுனதுனால எனக்கு வந்து இப்ப பேசினேன், இல்லைன்னா எனக்கு அந்த பேசணுன்ற அந்த எண்ணமே எனக்கு இல்லை. அதுவும் இப்ப இன்னைக்கு பந்தல் ராஜாலாம் இருக்காப்புல, பேச ஆரம்பிச்சாருன்னா உங்களுக்கே தெரியும் அவர் எப்படி பேசுவாருன்ட்டு. சரியா? ஸோ அதனால அவரும் இன்னைக்கு இருக்காரு. அவரும் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை யங்ஸ்டர்ஸ்க்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் பேசினாருன்னா. பெரியவங்களா இருக்கீங்க. ஆமா, அதே மாதிரி சோழிய வெள்ளாளர் சமுதாயத்துக்காக ஒரு லிங்க் ஒன்று இருக்கு. அந்த லிங்க் வந்து முசிறி முருகன் அவர் வந்து ஷேர் பண்ணுவார். ஸோ எல்லாரும் போய் உள்ள போய் லிங்கை போய் கிளிக் பண்ணுங்க. உங்களோட உறவுகள் அவங்கெல்லாம் ஆக்டிவா வந்து சமுதாயத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆக்டிவா சமுதாயத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களால வர முடியாதா இருக்கும் அந்த ஃபங்க்ஷனுக்கு. பட் அந்த லிங்க்ல போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு டேட்டா கேட்கும். அந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க உள்ள டேட்டா ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளோட எல்லாருக்கும் நம்ம எல்லாருமே ஒரு நெட்வொர்க்ல வந்துருவோம். அந்த நெட்வொர்க்ல வந்தோம்னா நாளைக்கு எது ஒண்ணுனாலும் நம்ம வந்து ஒன்னா இணைஞ்சு செயல்படுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஜஸ்ட் ஒரு லிங்க் இருக்கும், அதுல போய் கிளிக் பண்ணுங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்கெல்லாம் எங்க வேணாலும் இருக்கட்டும், யூகேல இருக்கலாம், ஆஸ்திரேலியால இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். சரியா? உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் இந்த லிங்க்ல போய் கிளிக் பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட் டேட்டா என்ட்ரி ஆகணும், அவ்வளவுதான். ஏன்னா நாளைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஜாதி வாரியா கணக்கெடுப்பு எடுப்பாங்களா என்னன்றதெல்லாம் தெரியாது.
சமூக கணக்கெடுப்பு
அவங்க எடுக்கிறது எடுக்கட்டும், நம்ம சைட்ல இருந்து நம்ம ஸ்ட்ராங் ஆகும். தொழிலாளர் சமுதாயம் எவ்வளவு தூரத்துல போயிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் முருகன் சார் சொல்லுவார் உங்களுக்கு அதெல்லாம். சரியா? டீட்டெயில்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. அண்ட் உங்களெல்லாம் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரியா? Thank you.